வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சூரியன் எஃப்எம் இரவின் டைரி. உங்களுடைய அம்மா உங்களை குழந்தையா இருக்கிறப்ப எப்படி வளர்த்துருப்பாங்கன்னு தெரியுமா? ஏன்னா யாருக்குமே தெரியறதில்ல. ஏன்னா நம்ம குழந்தையா இருந்திருப்போம். ஆனால் உங்கள் அம்மா கூட தனியாக நீங்கள் ஒரு ஒரு வாரம் தங்கி பாருங்களேன். அப்போ தெரியும் நீங்கள் குழந்தையா இருக்கிறப்ப உங்கள் அம்மா உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்ட்டு. அந்த ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கிறதில்ல, எனக்கு கிடைச்சிருக்கு. அதில் கொஞ்சம் நான் கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா ஒரே ஒரு பையன்தானா, பதினெட்டு வருஷம் திருச்செந்தூருக்கு தவமாக தவம் இருந்து பெற்ற ஒரு ஆண்மகன். ரொம்ப நாளாகவே இந்த உலகம் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் தந்தையோட தாயோட பாசத்தை அவங்க நம்ம குழந்தையா இருக்கிறப்ப எந்த மாதிரியெல்லாம் நம்மளை வளர்த்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த உலகம் ஒரு முறை கூட முயற்சிக்கிறதே இல்லை. ஒரே ஒரு முறை உங்கள் அப்பா கூடவோ உங்கள் அம்மா கூடவோ தனியாக நீங்கள் வாழ்ந்து பார்க்குறப்ப உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்படி தான் நீங்கள் குழந்தையா இருக்கிறப்ப பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு வயசு வேணால் அறுபதாக இருக்கலாம், உங்களுக்கு வயசு வேணால் முப்பதாக இருக்கலாம், முப்பத்தஞ்சாக இருக்கலாம். ஆனாலும் அவங்களுக்கு நீங்கள் குழந்தை தான். இந்த ஒரு உணர்வுகளை இப்போ தான் வந்து அனுபவித்து கொண்டு இருக்கிறேனா. இது எல்லாருக்கும் வாய்க்க பெறக்கூடிய ஒன்றாக அமையிறது இல்லை. எனக்கு மட்டும் எப்படி கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? தொடர்ந்து கேளுங்கள் இரவின் டைரி. ஓகே, நேற்று நாம் எதோட முடித்தோம்? தனியாக உங்களோட அம்மாவோடையோ அப்பாவோடையோ ஒரு வாரம் ஒரு வீட்டில் வாழ்ந்து பாருங்க, கிராமமோ நகரமோ அப்படின்றத முடித்தோம். நீங்கள் வாழ்ந்து பார்க்குறப்ப அவங்களுடைய உண்மையான அன்பை நீங்கள் குழந்தையா இருக்கிறப்ப அனுபவிக்க முடியாத ஒன்றை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இது எப்படி எனக்கு கிடைச்சது? இப்படி தான் நம்ம கடைசியாக முடிச்சிருந்தோம். ஆமாம், ரொம்ப நாளாகவே வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கும். படித்தோம், ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினோம், காலேஜ் முடித்தோம், வேலைக்கு போனோம், கல்யாணம் முடித்தோம், குழந்தை பெற்றுக்கிட்டோம். அப்படியே வேலை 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 என்று வாழ்க்கை ஓடிட்டே இருக்கு. ஒரு முறை கூட நம்ம நினச்சே பார்த்ததில்ல, நம்ம அம்மா கூடவோ நம்ம அப்பா கூடவோ ஒரு வாரம், ஒரு நாள், ஒரு மாதம் வாழ்ந்து பார்ப்போம், கூட இருந்து பார்ப்போம்னு. அந்த வாழ்க்கை யாருக்குமே அமைக்க அமையிறதே இல்லை. இப்படியே ஓடிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் எனக்கும் அந்த ஒரு வெளிச்சம் ஏற்பட்டது.
அந்த வெளிச்சத்தை கொடுத்தது எங்கள் அப்பா. ஆனால் அவர் மறைந்து விட்டார். நான் அவர் கூட ரொம்ப நாளாக பேசினதே இல்லை, அவர் கூட ரொம்ப நாளாக வாழ்ந்ததே இல்லை. ஏன்னா வாழ்க்கைன்ற ஓட்டத்தில் ஆண்கள் எல்லாம் ஓடுற மாதிரி நானும் ஓடிக்கிட்டே இருந்தேன். என்னோட தந்தையை தூரமாக விட்டு. அவர் ஒரு கிராமத்தில் இருப்பார், நான் நகரத்தில் இருப்பேன். நான் ஒரு இடத்துல படித்தேன், நான் கல்யாணம் முடித்தேன். இப்படியான வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப என் தந்தையோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையே இழந்துட்டேன். அவர் மறைஞ்சதுக்கப்புறம் தான் அந்த வெளிச்சம் தெரிஞ்சது. நான் வேலை பார்த்த நகரத்தை விட்டு கொஞ்ச நாளாவது அப்பா கூட தான் கொஞ்ச நாளாக வாழ முடியல, அம்மா கூடவாவது வாழ்ந்து விடலாம் அப்படின்னு வந்தப்போ தான் அவங்களுடைய ஏக்கங்கள், அவங்களுடைய நினைப்புக்கள் எல்லாத்தையுமே நாம் ரொம்ப காலம் அவகாசம் எடுத்து தான் புரிஞ்சுக்கிறோம். இப்போ எனக்கு முப்பத்தஞ்சு வயசாயிருச்சு. இப்போவாவது புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்ம வந்திருக்குன்னு நினைக்கிறப்ப ஒரு பேரானந்தம். ஆனால் இது எத்தனை பேருக்கு வாய்க்கும்? இன்னும் நிறையா பேர், நிறையா மகன்கள் தன் தாயோடு வாழணும்னு நினைக்கிறாங்க, முடியலை. நிறையா மகள்கள் தன் தந்தையோடு வாழணும்னு நினைக்கிறாங்க. வாழணும்னா சேர்ந்து ஒரே கிராமத்தில் ஒரே வீட்டில், முடியலை. இப்படியான இந்த நாகரிக உலகம் நமது அன்பையும் நமது நேசத்தையும் ரொம்ப தூர கடத்திட்டு போயிடுது. வாழ்க்கை முடிய போகிற சமயத்தில் கூட இந்த மாதிரியான பாசத்தையும் நேசத்தையும் சேர்ந்தே வாழ்றதில்லை. ஆனாலும் நாம் உருவாக்குனா அது முடியும். அப்படியான ஒரு வாழ்க்கை நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி திட்டமிட்டு இப்போ உருவாகி இருக்கிறதுன்றது பெரிய மகிழ்ச்சி. யாருக்கெல்லாம் இப்படி அமையப் போகிறது, யாருக்கெல்லாம் இந்த இயக்கங்கள் இருக்கிறது? தொடர்ந்து கேட்போம் நாளை ஒரு இரவின் டைரி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சூரியன் எஃப்எம். அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.